புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை வியாழக்கிழமை, தூத்துக்குடி மாவட்டம். இன்னைக்கு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். சந்தையில் இப்போ live போடுறேன். லைவ்ல சந்தையில் வந்திருக்கிற ஆடுகளை பூரா காட்டிடுறோம். ஆனால் என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? எல்லாம் நாலு குட்டி என்ன விலைக்கு? ரெண்டு நாலு
முப்பத்தஞ்சாயிரண்ணே.
நாலும் சேர்த்து முப்பத்தி அஞ்சாயிரம்.
ஆமாம், முப்பத்தஞ்சாயிரம்.
எல்லாம் பொட்டையா கடாவா?
எல்லாம் கிடா குட்டி, கிடா குட்டி.
எல்லாம் கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் எல்லாம்?
ஆமாம்,
எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குட்டிகள்.
மூணு மாசம் நாலு மாசம் குட்டிகள். முப்பத்தி அஞ்சாயிரம்.
ஆமாம்.
ஒரு குட்டி என்ன ரேட்டு வருது அப்போ? நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. எட்டு ரூபாய்க்கு தாண்டி போச்சா? சரி, அப்படி உள்ள போய் சந்தையில எவ்வளோ? ஆஹா, நல்ல பரிசா இருக்க. ஏ அப்பா, என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது?
விற்க ஒன்று விற்கல.
விற்கல. என்ன விலை சொன்னீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஐம்பத்தஞ்சு சொன்னது. கேள்வி எது வரைக்கும் வந்துச்சு?
வேலை நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வரைக்கும் கேட்காங்க.
நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் வந்துட்ட.
ஆமா ஆமா.
விடாம வச்சிருக்கீங்களே. ஐம்பது வந்தாதான் சரியா இருக்குமா? இழுத்துட்டு போகுது, இருக்க மாட்டேங்குது. ஆ, ஐம்பதான். ஆமா, நாற்பத்தி எட்டு வரைக்கும் கேட்டாங்களாம். அதாங்க
இருபத்தி இருபது ரூபாய்க்கு கேட்டாலும் நல்ல போடு.
பாதி பொய்யா சொல்லுதாங்க. என்ன செய்ய? ஆ ஆ பாதி பேர் சந்தையில என்ன தேட அடிச்சு விட்டுருதாங்க. உண்மை சொல்லுதாங்களா பொய் சொல்லுதாங்களான்னு தெரியல. இதெல்லாம் பால்குடி குட்டி கொடியாடு என்ன ரேட்டு போகுது? ஓரளவு எல்லாரும் வாங்கிட்டு கிளம்புறாங்க சந்தையில. சுத்த கருப்பு கிடா. எம் கே கே ஆட்டுப்பண்ணை கொடியாடு என்ன ரேட்டு போகுது? கன்னி ஆடு காட்டுங்க, கன்னி ஆடு காட்டிடுவோம். சந்தையில எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத போட்டிருந்தேன். ஏன்னா வெளியே வச்சு எல்லா ஆடுகளுக்கும் ஓரளவு விலை கேட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ உள்ள வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சந்தையில் எவ்வளோ ஆடு வந்திருக்கு. ஓரளவு ஒரு அரைவாசிக்கான விற்று போயிட்டு உள்ளூரில் கோயில் கூட நடக்கிறதுனால கொஞ்சம் அந்த கிடாக்களுக்கு கொஞ்சம் மவுசாக இருக்குது. ஹலோ, கிடாக்களுக்கு மவுசாக இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க உள்ளூர் கோயில் கூடையை ஒட்டி. உள்ளே வந்து ஆடுகள் இருக்கு.
அவ்வளோதான். சிறிய லெவலில் நடக்கிற சந்தை தாங்க இது. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் சின்ன சந்தை, உள்ளூர் சந்தை, அதாவது ஊருக்குள்ளே நடக்கிற சந்தை. இது நமக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால எடுத்து போகிறேன். ரெண்டாவது இந்த சந்தையில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வாங்கி சேர்த்துட்டாங்க பாருங்க. அறுபத்தி ஏழு. ஆமாம், இந்த சந்தையில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா எல்லாமே நாட்டுக்குட்டிகளாக தான் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இப்போ மற்ற சந்தை மாதிரி ஆந்திரா, கர்நாடகா, தலச்சேரி அப்படின்னு இப்படியே உசுப்பு அப்படிலாம் வராது சந்தையில். ரெண்டாவது எல்லாரும் வந்து விலை கூட அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் கறிக்கடையில் கறி என்ன ரேட்டு போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒவ்வொரு சந்தையிலையும் விலைவாசி நிர்ணயிக்கப்படும். இந்த உள்ளூரை பொறுத்த வரைக்கும் இப்போ தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தை சுற்றி உள்ள பகுதிகளில் ஆடுகள் கறி வந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் நெருங்கி வந்துட்டு இருக்கு. அதை கணக்கு பண்ணி தான் விலைவாசி இருக்கும். இப்போ வெளியூர் நேயர்கள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம சொல்கிறது என்னன்னா, உங்கள் ஊரில் கறி ரேட்டு என்ன, அடுத்த ஊரில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற ஊரில் கறி ரேட்டு என்ன அப்படின்னு பாருங்க. ஏன்னா மற்ற ஊர்களில் திருச்சி, வேலூர், நாமக்கல் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா கிரயத்தில் கறியை விற்காங்க, எண்ணூறு தொள்ளாயிரத்துல. அப்போ நீங்கள் பத்து கிலோ ஆடுகள் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஆயிரம் ரூபா நட்டமாயிரும். பத்து ஆடு வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபா நட்டமாயிரும். அதனால கொஞ்சம் அந்த இதில் பிஸ்னஸ் ரீதியாக செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து அது எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி தான் வாங்கணும். சரிங்களா? எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டங்க, புதியம்புத்தூர். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை சந்தை எட்டயாபுரம், பாரதியார் பிறந்த ஊரில் எட்டயாபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை நடக்கும். அந்த சந்தை நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து சனிக்கிழமையும் சந்தை இருக்கும், அதையும் நம்ம ரெகுலராக போடுறோம். இது வந்து இந்த உள்ளூர்லேயே நல்ல பிரீட், அதாவது கொடியாடு அப்படிம்பாங்க, வேலியாடும்பாங்க. நம்ம பகுதியில் வளர்ச்சியான, ரொம்ப வறட்சியான பகுதி, மூணு மாதம் மட்டுமே மழை இருக்கும். அதை தாங்கி வளரக்கூடியது இந்த ஆடுகள், வறட்சியை தாங்கி. எல்லாம் ஒன்று போல இருக்கா? பிரபல ஆட்டி வியாபாரி.
நான் வரமாட்டேன்.
அங்கிட்டு மொத்த காட்டுங்க. லைவ்ல இப்ப ஆன் the ஸ்பாட்ல போயிருவீங்க, நாடு விட்டு நாடு. ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மேலங்குளம். வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா, வாங்கியாச்சா?
வாங்குறதுக்கு.
வாங்குறதுக்கு.
ஆமாம், கருப்பு கிடாய் ஒன்று வாங்கியிருக்கோம்.
எப்படி, எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க? சரி,
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஒரு ஆடு, கிடா கிடா சரி அண்ணா வணக்கம்.
ஆமாம், ஒரே ஒரு ஆடு கிடாய்.
ஆ ம் வர தம்பி காட்டு மோத்த. ஆ ஹாய் மாரியண்ணா. சந்தையில் அப்படி வந்தீங்கன்னா அது கொஞ்சம் தூரத்தில் முடிஞ்சு போயிடும் சந்தை. சின்ன சந்தை தான். நல்ல சென்னையாடு, மடி நல்லா இருக்கு.
தேவையில்லாத வேலை பாராத.
விற்பனை கன்னியாடு ரேட்டு கேளுங்க. என்ன உங்க பக்கத்துல கன்னியாடு ரேட்டு? கன்னி ஆடு எல்லாரும் ரேட்டு சொல்ல மாட்டாங்க. சில வியாபாரிகள் நமக்கு தெரியும், யார்கிட்ட கேட்டா சொல்லுவாங்கன்னு அவங்க தான் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. சிலர் வந்து விலை தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சிலர் தெரிஞ்சாலும் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. அவ்வளோதான், சந்தை முடிஞ்சு போச்சு. ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். அதனால சொன்னால பெரிய லெவல்ல சந்தை கிடையாது, சின்ன லெவல்ல உள்ள சந்தை தான். உள்ள வந்தாலே தூசி இருக்க முடியாது. அண்ணா வணக்கம், இது எந்த ஊரு அண்ணா, ரேட்டு கேட்டு போடுங்க. ஆஹ் இது வந்து லைவ்ல வந்து சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத மொத்தமா நான் எடுத்து போடுறேன். சாயங்காலம் நாலு டு அஞ்சு மணிக்குள்ள முழு வீடியோ ரேட்டு கேட்டு போட்ட வீடியோ நம்ம இதுல ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாலு சந்தை ரேட்டு கேட்டு போடுவோம். சினையாடுகள் தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர், தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்ல அந்த சந்தை இருக்கு. கொடி ஆடுகள் புதியம்புத்தூர். நீங்க வந்து வெள்ளி சனியை கணக்கு பண்ணி கருப்பு கிடா. எங்க அண்ணன் தான் கிடா ஸ்பெஷலிஸ்ட். கிடா ஸ்பெஷலிஸ்ட். இந்த வியாபாரி வந்து ஃபுல்லாவே கிடா தான் கொண்டு வருவாங்க. ஆமா, எப்பவுமே ஒரு ஐம்பது குட்டிகள் கிட்ட வச்சிருப்பாங்க பாருங்க. இங்க மட்டும் இல்ல, தொழுவுலையும் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவு இது கொண்டு வந்தீங்க? இன்னைக்கு எவ்வளவு கொண்டு வந்தீங்க? ஒரு ஐம்பது கொண்டு வந்திருப்பீங்களா? குறையா கொண்டு வந்திருப்பீங்களா?
ஒரு இருபத்தி மூணு என்ன தான் அஞ்சு.
இருபத்தி மூணு கடை அன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. விற்பனை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
பரவாயில்லாம சுமாராக தான் இருக்கு.
விற்பனை சுமார் தான். ஒரு வியாபாரி எல்லாமே கடாவா தான் கொண்டு வருவாங்க. இங்க ஒரு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு.
பெரிய கடை பாரு அடிக்க.
பெரிய கடா இருக்காங்க.
அவன் இவன் ரெண்டு ஏத்து சொன்னான். அவன் நூறை வாங்கிட்டு அவன் நூறை வாங்கிட்டு நம்மள போட சொன்னான்.
சினை ஆடுகள் வேண்டும், நேரடியாக வந்துருங்க. சனிக்கிழமை வந்துருங்க எட்டயபுரத்துக்கு. தேனி அந்த சைடு இருந்து நிறைய வியாபாரிகள் வந்து சந்தைக்கு வருவாங்க. வந்தீங்கன்னா நீங்க ஒன்று ரெண்டு குட்டிகளை பிடிச்சிட்டு அப்படியே நீங்க ஏற்றிட்டு போயிடலாம். இப்போ தனியாக அதுக்குன்னு நம்ம வண்டி பிடிக்க வேண்டியது இல்லை.
ஆமா, பக்கத்துல என்கிட்ட.
அதனால தேனி, மதுரை அந்த சைடுன்னா அந்த சைடுன்னா நீங்க அழகா வந்துடலாம். சந்தைக்கு வந்தீங்கன்னா போட்டுக்கலாம். அது போக சந்தையில வந்து இந்த தீவன தொட்டிகள் வந்து ரெண்டு மூணு சந்தை கொண்டு வராங்க. புதியம்புத்தூர், எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை, இதுக்கெல்லாம் கொண்டு வராங்க. இந்த சின்ன தொட்டி வந்து ஒரு ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இரநூறு, ஒரு நாலு விதமான தொட்டி இருக்கு. ஒரு சின்ன லெவல்ல ஒரு தொட்டி இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது சின்னது, ஒரு மூணு அடி நாலு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஒரு ஏழு அடி. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ட்ரம்ல செட் பண்ணியிருக்காங்க தண்ணி ஊத்துறாப்புல இதெல்லாம், அதையும் நீங்க வாங்கிக்கலாம். அன்னைக்கு ஒரு பையன் மீன் வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போனாங்க அந்த தொட்டியை. இது எல்லாம் ஆயிரத்தி முந்நூறுவா நம்ம சொல்லிட்டு இருக்காங்க.
ஆயிரத்தி ஐநூறு.
நம்ம ஆயிரத்தி ஐநூறு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விலையை கொஞ்சம் இது பண்ணி கேட்கலாம். மூவாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படின்னு இருக்கு தொட்டி, வாங்கிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு கடையில் செய்யணும்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் கேட்குறாங்கல்ல. இந்த மாதிரி ரெடிமேடாக வாங்கி போட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வச்சிருந்தா போதும். அவ்வளோதான் சந்தை. இந்த இருக்கு பாருங்க, உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு, வெளியே வந்தாச்சு. பார்த்தீங்களா, ஒரு சின்ன முடுக்கு மாதிரி தான் இருக்கும் ஏரியா. இந்த ஊர் என்னன்னு சொல்லுவாங்க, குட்டி திருப்பூர்னு சொல்லுவாங்க. ரெடிமேடு கடைகள் நிறைய உண்டு. அதாவது மேனுஃபேக்சரிங் இந்த தான் மேனுஃபேக்சரிங் கடைகள் இந்த ஊர் குட்டி திருப்பூர் அப்படின்னு. சரி நண்பர்களே, இதோட லைவை முடிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில சந்திக்கலாம். நன்றி.